திருப்போரூர் அடுத்த மானாம்பதி காவல் நிலையத்தில் பஞ்சமி நிலங்களை முறைகேடாக பத்திரப்பதிவு செய்து விற்பனை செய்த முன்னாள் டிஜிபி தட்டி கேட்ட இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு. காவல் நிலையத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ஆமூர் ஊராட்சிக்குட்பட்ட பொருந்தவாக்கம் கிராமத்தில் தலித்துகளுக்காக வழங்கப்பட்ட சுமார் இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை முன்னாள் டிஜிபி ஜான் கிட் என்பவர் தனது அதிகார பலத்தை பயன்படுத்தி அதே பகுதியைச் சேர்ந்த சில நபர்களை கைக்குள் வைத்துக் கொண்டு தனது பெயரில் பட்டா மாற்றி விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பஞ்சமி நிலம் குறித்து டிஜிபி ஜான் கிட்டியிடம் கேட்டதற்கு அவர்கள் மீது மானாம்பதி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அறிந்த கிராம மக்கள் காவல் நிலையம் சென்று முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. பொய் புகார் அளித்த முன்னாள் டிஜிபி ஜான் கிட் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பஞ்சமி நிலங்களை தலித்துகளுக்கே திரும்ப தரக்கோரியும் பொதுமக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கும் போது சும்மா ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா ஊர்ல ஆறு மணி கேஸ் கொடுத்துட்டாங்க. நைட்டு போலீஸ்கார் வந்து வீட்டுல இருந்தவரை இட்டுன்னு போயிட்டாங்க. அதனால நாங்க நைட்டு ஏன் சும்மா இருந்துட்டு எல்லா மகளையும் தர நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல மானாந்தி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தோம்.
ஏன் ரெண்டே பேர் வரணும், அடுத்து வரக்கூடாதான்னு கேள்வி.
வந்ததுக்கு நான் கேட்டு எங்க நேத்துக்கு இட்டுன்னு வந்து உட்கார வச்சுக்கினா இவர் மேல எஃப்ஐஆர் போட்டுக்கிறோம், இன்னும் ஆளுங்க இருக்கிறாங்க, ரெண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா யாரு எதுக்குன்னு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் எங்களுக்கு இது வரைக்கும் கண்ணிலே காட்டல. என்ன சண்டை, ஏன் சண்டை? ஒரு ஊருக்காரன். ஆனா ஊருக்காரனே வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேனாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க சாருங்க வாபஸ் வாங்க மாட்டாங்க. ஊர் சண்டை தான். இதை வந்து கொள்ள சண்டையா மாத்துறது வந்து தாஸ்ன்றவன் அவங்க வந்து நம்மளால முடியாது, இவங்க நம்ம கூட யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கொள்ளை சொல்லி இருபது உள்ள விட்டுட்டு அவங்க பணம் கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரங்க அவங்க வாங்கிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நான் தலைவராக வந்த பிறகு இது வந்து ஏற்கனவே டிசி லேண்ட்னு ஒன்று இருந்துச்சு, பஞ்சு மேடம்.
பஞ்சமேலம்.
அந்த பஞ்சு மேடம் வந்து அதுல வந்து சேர்த்து பாத்தீங்கன்னா அந்த பஞ்சு மே இடத்தோட மேய்க்கால் புறம்போக்கு ஒரு ஏழு ஏக்கர் இருந்தது. எனக்கு இது தெரிஞ்சு நான் ப்ராப்பரா முதலமைச்சருக்கு மனு கொடுத்து, கலெக்டருக்கு மனு கொடுத்து, எல்லாருக்கும் மனு கொடுத்து அதுல வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து மேய்க்கால் மீட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அங்க பஞ்சு மேடம் டிசி லேண்டு டிப்ரெஷன் கிளாஸஸ் சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு ஏக்கர் அதை வந்து மீட்கிறதுக்காக நாம வந்து வழக்காடு மன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இருக்கிறோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதை மீட்க போயிட்டு பர்மிஷன் தரலும் போலீஸ் தரல வந்து பர்மிஷன் சரியா தர மாட்டாங்க. நாளைக்கு பர்மிஷன்னா இன்னைக்கு ஆறு மணிக்கே சொல்றாங்க. நாங்க எதுவும் பண்ண முடியல. அதனால வந்து நாங்க வந்து ப்ராப்பரா ஹைகோர்ட்டு போயிட்டு மனு கொடுத்து அந்த இடத்த வந்து மீட்கிறது அது.